opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசேர். நாட்டில் யாரு எதை பேசணும் அப்படின்ற ஒரு விவஸ்தையே எல்லாம் போச்சுங்க. ஆமாம், நம்ம தமிழ்நாட்டு மக்கள் கட்டக்கூடிய வரி பணத்தில் 20,000 கோடி 30,000 கோடி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றிய அரசுகிட்ட வாங்கியுமே இன்னமும் இந்தியாவில் முன்னேறாத ஒரு மாநிலமாக இருக்கக்கூடிய மாநிலம் தான் உத்தரப்பிரதேசம். இந்த உத்தரப்பிரதேசத்துடைய முதலமைச்சர்லாம் நாட்டில் நம்பர் 1 இடத்தில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை பார்த்து அறிவுரை சொல்வதெல்லாம் ஏற்க முடியுமா? ஆமாம், ஏஎன்ஐ மீடியாவுக்கு பேட்டி அளிக்கக்கூடிய இந்த யோகி ஆதித்யநாத் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு பாடம் எடுத்திருக்கிறாரு. இந்த பேட்டி வட இந்தியாவில் வைரலாவதற்கு முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா அதே தினத்துல PTR அவர்கள் கொடுத்த இன்னொரு பேட்டி என்பது வெறும் யோகிக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த வட இந்தியாவில் இருக்கக்கூடிய 90 கோடி வட இந்தியர்களுக்குமே பதிலை சொல்லக்கூடிய விதத்தில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்படி யோகி ஆதித்யநாத் கொடுத்த அந்த ஏஎன்ஐ பேட்டியில என்ன பேசியிருக்கிறார், அதற்கு பதிலடியாக இருக்கக்கூடிய வகையில டெக்கன் ஹெரால்ட்ல PTR அவர்கள் கொடுத்த அந்த பேட்டியில என்ன சொல்லியிருக்கிறார், ஒப்பிட்டு இந்த வீடியோல விரிவா பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுமையா பாருங்க. மறக்காம நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இருமொழி கொள்கையா இருக்கட்டும், டீலிமிட்டேஷனா இருக்கட்டும், முதலமைச்சர் இதை பத்த வச்ச உடனே பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த இந்தியாவிலும் சரி பதற்றம் யாருக்கு வந்திருக்கு அப்படின்னா அது bjpக்கு தான். குறிப்பா bjpயுடைய தாயமைப்பாக இருக்கக்கூடிய RSS கர்நாடகாவில் ஒரு ஆண்டு விழா மீட்டிங் நடத்துறாங்க. அதிலும் கூட முதலமைச்சருக்கு பதில் சொல்லக்கூடிய நிர்பந்தம் என்பது அவங்களுக்கு ஏற்பட்டுச்சு. அந்த வரிசையில இப்ப இணைஞ்சிருக்கிறாரு ஊபி முதலமைச்சராக இருக்கக்கூடிய யோகி ஆதித்யநாத். ஆமாங்க, வரி பகிர்வுல 20,000 கோடி 30,000 கோடி அப்படின்னு சொல்லிட்டு தென்னகம் செலுத்தக்கூடிய வரியெல்லாம் வாரி சுருட்டிய பின்பும் கூட இன்னமும் முன்னேற்றாம வச்சிருக்கக்கூடிய ஒரு மாநிலத்துடைய முதலமைச்சரான யோகி ஆதித்யநாத் ஏஎன்ஐ மீடியாவை கூப்பிட்டு முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு வகுப்பு பாடம்லாம் எடுத்திருக்கிறாரு. அந்த ஏஎன்ஐ மீடியாவில் அவர் என்ன தெரியுமா பேசியிருக்கிறாரு? நாட்டை வந்து மொழி, இனம், அதே போல நிலத்தை வச்சு பிரிக்க கூடாது. modi மூணாவது காசி தமிழ்ச்சங்கத்தை வாரணாசியில நடத்தினதை நினைச்சு நீங்க எல்லாம் பெருமைப்படணும். சமஸ்கிருதத்தை போலவே தமிழ் மொழி ஒரு பழமையான மொழி. தமிழ் மொழியில இந்தியாவுடைய பாரம்பரிய கூறுகள் இருப்பதனால ஒட்டுமொத்த இந்தியர்களுமே தமிழ் மொழியை நாங்க மதிக்கிறோம். அப்படி இருக்க நீங்க மட்டும் எதற்காக இந்திய வெறுக்கிறீங்க? ஒரு மொழி என்பது மக்களை ஒற்றுமைப்படுத்துவதாக இருக்கணும், பிரிப்பதாக இருக்கக்கூடாது. நம்மளுடைய தேசிய கீதத்திலேயே அந்த மெசேஜ் தானே சொல்லப்பட்டிருக்கு. அப்ப முதலமைச்சர் ஸ்டாலினுடைய ஓட் பேங்க் எப்பெல்லாம் வந்து காலியாகுதோ அப்பெல்லாம் மொழி, இன, நில பிரச்சனையை அவர் கிளப்பிடுறாரு. இந்த பிரிவினைவாத சக்திகள்கிட்ட இருந்து நாட்டு மக்கள் ரொம்ப அலர்ட்டா இருக்கணும், ஒற்றுமையாக இருக்கணும். நாம நிறைய மொழிகளை கத்துக்கிறணும். உதாரணத்துக்கு நீங்க உத்தரப்பிரதேச யூனிவர்சிட்டிக்கு வந்துட்டீங்கன்னா அங்க தமிழ் சொல்லித்தர்றோம், மலையாளம் சொல்லித்தரோம், தெலுங்கு சொல்லித்தரோம், கன்னடம் சொல்லித்தரோம், இவ்வளவு ஏன் ஃபாரின் லாங்குவேஜ் கூட நாங்கள் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அப்ப நாங்க எல்லாம் தமிழ், கன்னடம், மலையாளம், தெலுங்கு, ஃபாரின் லாங்குவேஜ் உள்ளிட்ட எல்லா மொழிகளையும் சொல்லித்தரும் போது தமிழ்நாட்டில் மட்டும் எதற்காக இந்திய உங்க யூனிவர்சிட்டியில சொல்லித்தர மாட்டீங்க, நாம இதெல்லாம் நாட்டுக்காக அடாப்ட் பண்ண வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்கிறாரு இந்த யோகி ஆதித்யநாத். கால கொடுமை, இவரெல்லாம் ஒற்றுமை குறித்து பேசக்கூடியதை நாமெல்லாம் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய தளபதியில எழுதியிருக்கு. நான் என்ன யோகி ஆதித்யநாத்தை பார்த்து கேட்கிறேன் அப்படின்னா, மோடி NEPல கொண்டு வர்றது மும்மொழி கொள்கை தானே, நீங்க என்னடா தமிழ்ன்றீங்க, தெலுங்கு, மலையாளம், ஃபாரின் லாங்குவேஜ் அடுக்கிக்கிட்டே போறீங்களே, உங்க மாநிலத்துல ஒரு மொழியாக உருப்படியா சொல்லி கொடுத்துருக்கீங்களா? மும்மொழி கொள்கைன்ற பேருல ஒரு மொழியை மட்டுமே, அதுவும் இந்தி மொழியை மட்டுமே நீங்க சொல்லி கொடுத்ததுனாலதான் இன்னைக்கு அவங்களுக்கு ஹிந்தி மட்டும் தெரியுது. உண்மையிலே நீங்க இரண்டாவது மொழியான ஆங்கிலத்தை கூட அவங்க சொல்லித் தரல. இந்த லட்சணத்துல நாங்க இவ்வளவு மொழிகளை அடுக்கிறோன்றாரு. அதுவும் சம்பந்தமே இல்லாம யூனிவர்சிட்டி எது கொண்டு வர்றீங்க, உங்களுடைய பள்ளிகளில் சொல்லி கொடுத்துருக்கீங்களா? அதை பற்றி எந்த தகவலுமே இல்லை. ஆனா நமக்கு இவர் வந்து பாடம் எடுக்கிறாரு. இப்படி இவர் பேட்டி கொடுத்த உடனே பாத்தீங்கன்னா முதலமைச்சர் நம்மளை போலவே ஒரு பதிலடியை கொடுத்திருக்கிறாரு. ஏப்பா நீ எல்லாம் வெறுப்பு பேச்சை பத்தி எல்லாம் பேசுறியே, நீ எல்லாம் பாடம் எடுக்கிறியே, இதெல்லாம் நியாயமா? நாம இருமொழி கொள்கையும் டீலிமிட்டேஷன் பத்தி பேசுனது இந்த bjp காரங்களை பதற்றம் அடைய வச்சிருக்கு. அவங்க கொடுக்குற பேட்டியெல்லாம் நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். நாங்க எந்த மொழியும் எதிர்க்கல, நாங்க மொழி திணிப்பையும் பேரினவாதத்தையும் தான் எதிர்க்கிறோம். இது வாக்கு அரசியல் கிடையாது, இது சுயமரியாதை மற்றும் நீதிக்கான ஒரு யுத்தம் அப்படின்னு சொல்லிட்டு நீ எல்லாம் இவ்வளவு பெரிய காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ட்விட்டர் பக்கத்துல முதலமைச்சர் ஸ்டாலின் சரியான பதிலடியை கொடுத்திருக்கிறாரு. இவர் கொடுத்த இந்த பதிலடியே இந்த யோகி ஆதித்யநாத்துக்கெல்லாம் போகும். ஆனா இந்த யோகி ஆதித்யநாத் வட இந்தியாவுல tamil nadu திட்டமிட்டு ஒரு மொழி வெறியோட, ஒரு இன வெறியோட, ஒரு நில வெறியோட இந்த NEP எதிர்க்கிறாங்க. அவங்க கிட்ட வேற ஆப்ஷனே இல்லை. நம்ம வடநாட்டு மக்கள்லாம் அலர்ட் ஆயிக்கங்க, இந்திய மக்கள் ஒற்றுமையா இருக்கணும், மொழியால பிரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய அளவுல வட இந்திய மக்களை கேன்வாஸ் பண்ணலாம் அப்படின்னு நினைச்ச யோகி ஆதித்யநாத்துக்கு அவர் கொடுத்த அதே நாள்ல ptr அவர்களுடைய பேட்டியும் வெளியாயிருச்சு. டெக்கன் ஹெரால்டு பத்திரிகை ptr அவர்கள் எடுத்த அந்த பேட்டியை இப்ப நம்ம விரிவா பார்க்கலாம். அதுல மிக தரமான பதில்களை, குறிப்பா யோகி ஆதித்யநாத்துக்கு பொருந்தக்கூடிய பதில்களை அவர் கொடுத்திருக்கிறார். அதுல அந்த செய்தியாளர் என்ன கேள்வி கேட்கிறார் அப்படின்னா, திமுக NEPயை எதிர்ப்பதற்கு மெயினான காரணம் மும்மொழி கொள்கை மட்டும்தானா, வேற எதுவுமே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த செய்தியாளர் கேட்கிறார். உடனே ptr அவர்கள் அதுக்கு என்ன பதில் சொல்றாரு அப்படின்னா, NEPயை நாங்கள் எதிர்ப்பதற்கு மெயினான காரணம் என்பது மிக மிக ஆழமானது. அது ஒரு மொழியில தொடங்கி அது மொழியிலே முடியக்கூடிய விஷயம் கிடையாது. நாங்க முதல்ல எதிர்ப்பதற்கு மெயினான காரணம் என்னன்னா, ஒன்றிய அரசு மாநிலத்துக்கு நீ இதெல்லாம் செய்ய, இந்த பாலிசியை நிறைவேற்று அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் போடுவதெல்லாம் எங்களால ஏற்க முடியாது. அதுவும் 1976லே கன்கரண்ட் லிஸ்ட்ல வந்து அந்த சப்ஜெக்ட் எல்லாம் திணிக்கணும், நான் சொல்றதா நீ செய்யணும் அப்படின்ற அந்த ஆர்டர் போடுற மனப்பான்மையை நாங்கள் எதிர்க்கிறோம். அது மட்டுமல்ல, இன்றைய அளவுல அவுட்கம் மிக மிக மோசமாக இருக்கக்கூடிய ஒரு திட்டத்தை நாடு முழுவதும் கொண்டு வந்தா அது சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பது பகுத்தறிவு கிடையாது. தமிழ்நாட்டில் ஹை ஸ்கூல் கிராஜுவேட் லெவலுக்கும் பீகார்ல எலிமெண்ட்ரி ஸ்கூல் டிராப் அவுட் லெவலுக்கும் அதிகமான வித்தியாசம் இருக்கு. அப்படி இருக்கும்போது பீகாருக்கும் சரி தமிழ்நாட்டுக்கும் சரி ரெண்டுக்குமே இது பொருந்தும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாலிசியை கொண்டு வர்றது முட்டாள்தனமா இருக்கு. இது மட்டுமா, ஒன்றிய அரசு இந்த NEPல 2035ஆம் ஆண்டுக்குள் கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோவை 50% நம்ம கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அதெல்லாம் நாங்கள் எப்பயோ கொண்டு வந்தாச்சு. அப்போ எப்பயோ கொண்டு வந்த ஒரு விஷயத்த நான் சொல்ற பாலிசியை திணி, அதுக்கப்புறம் கொண்டு வான்னு சொல்றது ஒரு வேடிக்கையா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான பாயிண்ட் ptr அவர்கள் சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, குழந்தைகளுக்கு ஏர்லி ஸ்டேஜ்லேயே மல்டிபிள் எக்ஸாம் லெவலை வைப்பதையும் அதே போல சிறு வயதிலே அவங்கள வொகேஷனல் ட்ரைனிங் ப்ரோக்ராமுக்கு தள்ளுவதையுமே நாங்கள் எதிர்க்கிறோம் அப்படின்றாரு. ஏன்னா என்இபியை பொறுத்த வரைக்கும் 3வது, 5வது, 8வது அப்படின்னு சொல்லிட்டு சிறு வயதிலே எக்ஸாம் வந்து வைக்கிறாங்க. அதே போல 3ஆம் வகுப்பு 5ஆம் வகுப்புலேயே வொகேஷனல் ட்ரைனிங், அதாவது குலக்கல்வி, அப்பா என்ன தொழிலை செய்யறாங்களோ அந்த தொழிலை போய் நீங்க கத்துக்கிறலாம் அப்படின்ற ஒரு ஆப்ஷனுமே இந்த என்இபியில் இருக்கு. அதனால தான் நாங்கள் எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மிக தரமா சொல்லக்கூடிய ptr எங்களுடைய எதிர்ப்போட முதல் புள்ளியே எங்க மாநில குழந்தைகளுக்கு என்ன கல்வி சொல்லித்தரணும், எப்படி சொல்லித்தரணும் அப்படின்றதெல்லாம் இந்த ஒன்றிய அரசு ஆர்டர் போடுவதை நிறுத்துவதில் தான் இருக்கு. அதனாலதான் நாங்கள் என்இபி எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தரமா ஒரு பதிலடி கொடுத்துட்டாரு. உடனே நெறியாளர் என்ன கேட்கிறாரு அப்படின்னா, ஒன்றிய அரசு இப்ப கொடுக்காத அந்த பணம் இருக்குல்ல, அந்த பணத்தை மாநில அரசை நீங்க போட்டுக்கிட்டீங்க, ஆனா காலாகாலத்துக்கும் ஒன்றிய அரசு தரக்கூடிய பணத்தை உங்களால தவிர்ப்பது சாத்தியமா, இது நடைமுறைக்கு ஒத்து வருமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. இதற்கு ptr அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதுலதான் யோகிக்கு பதில் இருக்கு. அதாவது தப்பான கேள்வியை தப்பான கட்சிக்கிட்ட கேட்கறீங்க. நான் ஒரு கடை வச்சிருக்கேன் அப்படின்னா என்னுடைய கடையை ஒரு திருட வந்து திருடிட்டு உள்ள இருக்க எல்லா பொருளையும் திருடிட்டு போயிடுறான் அப்படின்னா, நீங்க திருடனை பார்த்து தான் ஏன் அந்த பொருட்களை எல்லாம் திருடுன அப்படின்னு சொல்லி கேட்கணுமே தவிர, திருடன பொருட்களுக்கு பதிலாக இன்னொரு பொருட்களை நான் மாற்றி மாற்றி வைப்பது எவ்வளவு காலத்துக்கு வைப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்கக்கூடாது அப்படின்ற மிக தரமான ஒரு பதிலை கொடுக்குறாரு. அதாவது நிதியை ஏன் நிறுத்தினான்னு சொல்லிட்டு அவன்கிட்ட தான் நீ கேட்கணும், நிதியை நீ எவ்வளவு காலத்துக்கு நீயே போட்டுக்கிறோன்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து கேட்கக்கூடாது அப்படின்றது தான் இது ஒரு பொருள். அதுக்கப்புறம் அவர் என்ன சொல்றாருன்னா, இனி வரக்கூடிய எல்லா அரசுமே இந்த bjp அரசு போல அரசியலமைப்பு சட்டத்தையும் அடிப்படை சட்டத்தையும் மீறுவதாக இருக்காது அப்படின்றத நான் நம்புறேன். அதே போல சரியான கல்வி கிடைப்பது என்பது இங்க ரொம்ப ரொம்ப சிக்கலான விஷயமா இருக்கு. நாம செலவு செய்யறதுக்கும் அப்படி செலவு செய்யறதை வச்சு நமக்கு ஒரு ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்றதுக்கும் எந்த உத்தரவாதமும் கிடையாது. ஏன்னா சில இடங்கள்ல கம்மியாக செலவு பண்றாங்க, அதிகமான அவுட்கம் உங்களுக்கு கிடைக்குது. அதே போல சில இடங்கள்ல அதிகமாக செலவு பண்றாங்க, ஆனா அவங்க நினைத்த அவுட்கம் என்பது அவங்களுக்கு கிடைக்காம இருக்கு. இதை உதாரணமா குறிப்பிட்டே சொல்லணும் அப்படின்னா, 1000 கோடியை நீங்க நிறுத்துவதால தமிழ்நாட்டுடைய வளர்ச்சியை உங்களால பிரேக் பண்ண முடியாது. ஆனா உத்தரப்பிரதேசத்துக்கு நீங்க 1 லட்சம் கோடியை தூக்கி கொடுத்தாலுமே தமிழ்நாட்டுடைய ஜிடிஎஸ்பியை ஒருபோதும் அவர்களால முந்தவும் முடியாது. அப்ப பணத்தால ஒரு சில விஷயங்களை செய்யலாம், ஆனா எல்லா விஷயங்களையும் செய்ய முடியாது. பெட்டரான அவுட்கம் வருவதற்கு பணம் வந்து ஒரு கிரிட்டீரியாவே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு மிக தரமான ஒரு பதிலடியை கொடுத்துட்டாரு ptr அவர்கள். அதாவது யோகிக்கு நீங்க எவ்வளவுதான் நீங்க பணத்தை கொடுத்தாலுமே அவங்களால ரிசல்ட் கொடுக்க முடியல. ஆனா நீங்க 1000 கோடியை நிறுத்தி வச்சாலுமே எங்களுடைய வளர்ச்சியை பிரேக் பண்ண முடியாது. நாங்க வளர்ந்துகிட்டே தான் போவோம். நீங்க எவ்வளவு கோடிகள் கொடுத்தாலும் உத்தரப்பிரதேசத்தால எங்களால் வீழ்த்த முடியாது, எங்களை முந்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டு யோகி ஆதித்யநாத்துக்கு மிக தரமான பதிலடியவே ptr இந்த டெக்கான் ஹெரால்ட் பேட்டியிலே கொடுத்திருக்கிறாரு. அது மட்டுமல்ல, உடனே செய்தியாளர் என்ன கேட்கிறாரு அப்படின்னா, dmk bjp அப்படின்னு சொல்லிட்டு மாறி மாறி அட்டாக் பண்ணிக்கிறீங்க, தொடர்ந்து நிதியை நிறுத்தி திமுகவை என்இபி ஏற்றுக்கொள்ள வைக்க போறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்கிறாரு. உடனே இதுக்கு இமிடியேட்டா ptr என்ன சொல்றாருன்னா, அந்த அட்டாக் அப்படின்ற வார்த்தையை நீங்க பயன்படுத்துவது தப்பு. ஒன்றிய அரசு தான் எங்களுடைய நிதியை நிறுத்துது, நாங்க அந்த அடக்குமுறைக்கு எதிராக குரல் கொடுக்கிறோமே தவிர எங்களுடைய குரலை நீங்க அட்டாக்காக பார்ப்பது தவறு. இந்த நிதின்ற ஒரு விஷயத்துல மட்டுமா இருக்கு? 11 ஆண்டு கால bjp ஆட்சி காலத்துல எல்லா விஷயத்திலையுமே அவங்க பிரச்சனை பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, tamil nadu சட்டமன்றம் நிறைவேற்றக்கூடிய அந்த மசோதாவுக்கு கவர்னர் சைன் போடாமே பல மாத காலமா பெண்டிங்ல வச்சுக்கிட்டே இருக்காரு. திருப்பி அனுப்பின மசோதாவை கூட மறுபடியும் நாங்க பாஸ் பண்ணி அனுப்பணும் அப்படின்னா அந்த மசோதாவை குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைக்கிறாரு. ஆனா குடியரசுத் தலைவருக்கு அனுப்பக்கூடிய எந்த விதியுமே சட்டத்துல இல்லைன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டு ஒரு கண்டனத்தை ஆளுநருக்கு தெரிவிச்சிருக்கிறாங்க. சுப்ரீம் கோர்ட்டோட தீர்ப்பை நாங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்ப bjp பாஜக ஆளாத மாநிலங்களின் மீது ஒரு தேர்தலுக்கு அப்பாற்பட்ட ஒரு கட்டுப்பாட்டை அவர்களுடைய தீய எண்ணத்தாலையும் பேக்டோர் வழியாகவும் ஜனநாயக விரோத செயல்பாடுகள் மூலமாகவும் திணிக்க நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தரமா பதிலடி கொடுத்தாரு ptr அவர்கள். உடனே நெறியாளர் என்ன கேட்கிறாங்கன்னா, நீங்க ஏன் டோட்டலா என்இபியை எதிர்க்கிறீங்க, அதுல சில அம்சங்கள் நல்ல அம்சங்களை எடுத்துக்கிறலாம்ல அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இது அரசியல் பிரச்சனையே கிடையாது, இது தமிழர்களுடைய பிரச்சனை. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுமே என்இபி எதிர்க்கிறாங்க. ஏதாவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி, தமிழ்நாட்டில் கால் ஊன்றிய ஒரு கட்சி என்இபி என்பது தமிழர்களுக்கு நல்லது பயக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்வதை நீங்க பார்க்க முடியுமா? ஒருத்தரை காட்ட முடியுமா? இது dmk admk என்ற பிரச்சனையா மாறாததுக்கு காரணமே அதுதான். இது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுடைய பிரச்சனை, தமிழருடைய பிரச்சனை, மக்களுடைய பிரச்சனை என்று ஒன்றிய அரசு பார்க்காததான் இங்க ஒரு பிரச்சனையாவே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதற்கும் ஒரு பதிலை கொடுக்குறாரு. இதுக்கப்புறம் தான் ptr கிட்ட ஒரு கொடுமையான கேள்வி கேட்கிறாரு நெறியாளர். அதாவது நீங்க திமுக அரசு காலை உணவு திட்டத்தை செயல்படுத்திட்டு இருக்கீங்கல்ல, அந்த காலை உணவு திட்டமே என்இபியில ஒரு அங்கமா இருக்கிறது தானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வியை கேட்டுட்டாரு இந்த நெறியாளர். உடனே ptr அவர்கள் கோவப்பட்டு, அப்படியெல்லாம் ஒன்றிய அரசுடைய திட்டம்லாம் அது இல்ல, முதலமைச்சர் ஸ்டாலினுடைய எண்ணத்துல உதித்த திட்டம், தமிழ்நாட்டில் அமைத்த எக்கனாமிக் அட்வைசரி கவுன்சில் அவங்கள்ட்ட வார கணக்கில் டிஸ்கஸ் பண்ணி இந்த திட்டத்தை நாங்கள் செயல்படுத்தி இருக்கோம். என் அறிவுக்கு எட்டிய வரை இந்த திட்டம் நாட்டில் எந்த இடத்துலையுமே வந்து அமல்படுத்தவே இல்லை, நாங்க தான் முதல்ல அமல்படுத்தணும். இது 100% tamil nadu அரசுடைய திட்டம், ஒன்றிய அரசுக்கு இதுல 1% கூட பங்கு இல்லை. மதுரை போன்ற ஒரு நகரத்தில் கூட ஒரு குழந்தைக்கு ஆவரேஜாக 12 ரூபாய் காலை உணவு திட்டத்திற்காக நாங்கள் செலவு பண்ணிக்கிட்டு இருக்கோம். எனக்கு தெரிந்த அரசாங்கத்துல போட்ட இன்வெஸ்ட்மெண்ட்ல அதிகமான பலனை தரக்கூடிய திட்டம் இந்த திட்டத்தை மாதிரி எந்த திட்டமும் கிடையாது. என்னுடைய மதுரை நகரத்திலேயே இதை நான் ஒரு எக்ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன். எப்படின்னா, பழைய மாணவர்கள், பள்ளியில படித்த அந்த பழைய மாணவர்கள்லாம் அழைத்து அவங்களுடைய சிஎஸ்ஆர் ஃபண்ட் மூலியமாக இன்னும் எல்லா பள்ளிகளுக்குமே மதுரையில நான் வந்து செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு குழந்தைக்கும் உணவும் சரி குவாலிட்டியும் சரி பார்த்து பார்த்து நாங்கள் இதை பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதை போய் ஒன்றிய அரசுடைய திட்டம்னு சொல்றீங்களே அப்படின்னு சொல்லிட்டு கடுப்பாயிட்டார் ptr. உடனே நெறியாளர் என்ன கேட்கிறார் அப்படின்னா, மும்மொழி கொள்கைன்னு தானே இருக்கு, மும்மொழி கொள்கையில இந்தியை தான் திணிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழர்கள் பயப்படுவது அந்த நியாயம் தானா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. உடனே PTR அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இருமொழி கொள்கையை உருவாக்கிய பேரறிஞர் அண்ணா அவர்கள் என்ன சொன்னாரு, தமிழ்நாட்டுக்குள்ள பேசிக் கொள்வதற்கு எங்களுக்கு தமிழ் மொழி இருக்கு, உலகத்தோட தொடர்பு கொள்வதற்கு எங்களுக்கு ஆங்கிலம் போதும். இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலத்திலுமே இருமொழி கொள்கையை நீங்க அமல்படுத்துனீங்க அப்படின்னா ரெண்டாவது லாங்குவேஜா இருக்கக்கூடிய இங்கிலீஷை வச்சு நாங்க வட இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள்கிட்டையும் அரசாங்கத்துக்கூடையும் நாங்கள் தொடர்பை ஏற்படுத்திக்கிறோம். இது இந்தியா மட்டுமல்லாது ஒட்டுமொத்த இந்தியர்களுமே உலக அளவுல தொடர்பு கொள்வதற்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனா இரண்டாவது மொழியான இங்கிலீஷை இவங்க சொல்லி கொடுக்காம மும்மொழி கொள்கையை நீங்க செயல்படுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு வலியுறுத்துவது இவங்க இங்கிலீஷை ஒழுங்கா சொல்லி கொடுக்கல அப்படின்னு சொல்லி ஒத்துக்கொள்வதற்கு சமமா இருக்கு. முதல்ல இங்கிலீஷை சொல்லி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மூணாவது மொழியை பேசுங்க. உங்களுக்கு மூன்று மொழி அப்படின்றது நிறைவேறாத ஆசையா இருக்கலாம், 5 மொழின்னு கூட நீங்க வைக்கலாம். அதற்கு முதல்ல ஒரு மொழியை சொல்லி தரணும். அந்த ஒரு மொழியை சரியாக இம்ப்ளிமெண்ட் பண்ண பிறகு இரண்டாவது மொழியான ஆங்கிலத்தை சக்சஸ்ஃபுல்லா நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் மூன்றாவது மொழியை பத்தி நீங்க பேசணும். வட இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் ஆங்கிலம் படிச்சிட்டாங்க அப்படின்னா நாங்க மூன்றாவது மொழியான இந்தியை படிக்கவே தேவையில்லையே, நாங்க ரெண்டு பேருமே இங்கிலீஷ்லயே பேசிக்கிறோமே. ஏஐ காலத்துல வந்துகிட்டு மூன்று மொழி கொள்கையை செயல்படுத்துன்னு சொல்வது எவ்வளவு பெரிய முட்டாள்தனமா இருக்கு. 1950லயாவது மும்மொழி கொள்கையை கட்டாயமா வந்து செயல்படுத்தணும்னு சொல்லியிருந்தா பரவாயில்ல, 2025ல வந்துட்டு இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப நம்ம பேசிட்டு இருக்கோம் பாத்தீங்களா, இது மூன்று பிரிஃபரன்ஸ் மொழிக்காக நம்ம பேசல, மூன்று கட்டாய மொழிக்காக நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அதாவது இவங்க மூன்று ப்ரிஃபரன்ஸ் மொழினா மூன்று மொழி எது வேணாலும் நீங்க படிச்சுக்கலாம்னு சொல்றது கிடையாது. ஒரு மொழி இந்திய மொழி, ஒரு மொழி தாய்மொழி, இன்னொரு மொழி ஆங்கிலம். இப்படி கட்டாயப்படுத்தி இந்த மொழி தான் தேர்வு செய்யணும்னு சொல்லிட்டு அந்த மொழிக்காக தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்றத புரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு PTR நெறியாளர் கிட்ட சொல்றாரு. ஒரு மொழியை கற்பது என்பது அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பம், அந்த விருப்பத்தை tamil nadu தடுக்கல. இந்த மூன்று கட்டாய மொழி அப்படின்றது தர்க்க ரீதியாகவும் வரலாற்று ரீதியாகவும் சிந்தனை ரீதியாகவும் தொழில்நுட்ப ரீதியாகவுமே எதிராக தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு PTR அவர்கள் அதற்கு பதில் கொடுக்கிறாரு. இதுக்கப்புறம் தான் bjp Annamalai பரப்பக்கூடிய அந்த கேள்வியை பற்றி நெறியாளர் கேட்கிறாரு. என்ன கேட்கிறாரு? அரசு பள்ளி மாணவர்களுக்கு தான் மூன்றாவது மொழி கிடைக்க விடாம பண்றாங்க, தனியார் பள்ளியில எல்லாம் மூன்று மொழி சொல்லித்தராங்க அப்படின்னு சொல்லிட்டு bjp ஒரு வாதம் வைக்கிறாங்களே, இதற்கு என்ன பதில் சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் போது PTR அவர்கள் தரமான ஒரு விஷயத்தை சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, bjp மாதிரி பரப்பக்கூடிய ஒரு பொய் செய்தியை உலகத்துல எந்த மிஷினுமே செய்ய முடியாது. தனியார் பள்ளிகள்ல மூன்று மொழி கொள்கையில இவ்வளவு குழந்தைகள் படிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வாய்க்கு வந்த டேட்டாவெல்லாம் சொல்றாங்க. ஆனா எங்களுடைய கல்வி அமைச்சர் மிக தெளிவாக 1.09 கோடி ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்டேட் சிலபஸையும் வெறும் 15 லட்சம் ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும்தான் சிபிஎஸ்சியும் படிச்சுட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாகவே சொல்லிட்டாரு. அப்படி தனியார் பள்ளிகளிலும் கூட மூன்று மொழி கொள்கை, அது தமிழ் ஆப்ஷனா வச்சிருக்கக்கூடிய மூன்று மொழி கொள்கை தான் சொல்லி கொடுக்குறாரு அப்படின்றதற்கு எந்த ஒரு கிளாரிட்டியுமே இங்க கிடையாது. அது மட்டுமல்ல, எனக்கு ஒரு கேள்வியே எழுது. அதாவது தன்னுடைய குழந்தை எங்க படிக்க வேண்டும் என்று முடிவு செய்ய வேண்டியது பேரண்ட்ஸ் தானே. ஒரு பால்வளத்துறை அமைச்சர் இருக்கார் அப்படின்னா அவர் வீட்டுல கண்டிப்பாக ஒரு மாடு வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கட்டாயப்படுத்த முடியுமா? ஒன்றிய அரசுடைய கல்வி அமைச்சர் அவருடைய பிள்ளைகளை இந்தியன் யூனிவர்சிட்டியில தான் சொல்லித் தரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால கட்டாயப்படுத்த முடியுமா? அவங்க எங்க அனுப்புறாங்களோ அங்க அனுப்பலாம். பாலிசி அப்படின்றது பாலிசி தான். எதை தேர்வு செய்யணும் அப்படின்றது அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பமா இருக்கு. அப்போ அமைச்சர்கள்லாம் அவங்க வீட்டு பிள்ளைகளை எங்க படிக்க வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்பது இன்டிசென்டான, பேஸ் இல்லாத, இரலவெண்டான ஒரு ஆர்கியூமெண்டா தான் நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கும் தரமான பதிலடி கொடுக்குறாரு ptr. அப்ப யோகி ஆதித்யநாத்தை பொறுத்த வரைக்கும் என்இபியை tamil nadu எதிர்ப்பதற்கான காரணம் ஓட் பேங்க் பாலிடிக்ஸ், அவங்க மொழி வெறியர்கள் அப்படின்னு சொல்லிட்டு வட இந்திய மக்களுக்கு ஒரு பிரச்சாரத்தை பண்ணணும்னு நினைச்சாரு. ஆனா அதே நாள்லயே முதலமைச்சர் ஸ்டாலின் ஒரு பதிலடி கொடுத்துட்டாரு. இன்னொரு பக்கம் டெக்கன் ஹெரால்ட் பத்திரிகை மூலமாக tamil nadu ஏன் வந்து என்இபி எதிர்க்கிறது, tamil nadu ஒன்றிய அரசு பணத்தை கொடுக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை, நாங்க எங்களுடைய பணத்தை செயல்படுத்திக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதாக இருக்கட்டும். மூன்று மொழிக்கு பதிலாக முதல்ல இரு மொழியை சொல்லி கொடுங்க, முதல்ல இங்கிலீஷை சொல்லி கொடுத்தாவே வட இந்தியர்கள்ட்ட நாங்கள் இங்கிலீஷ்லேயே பேசிக்கிறோம், எங்களுக்கு மூன்றாவது மொழி தேவையே இல்லையே அப்படின்றதா இருக்கட்டும். அண்ணாமலை காலங்காலமாக பரவக்கூடிய அரசு பள்ளி மாணவர்களுக்கு மட்டும் ஏன் மூன்று மொழி இல்லைன்னு சொன்னதாக இருக்கட்டும். இப்படி பல்வேறு விஷயங்கள்ல தமிழ்நாட்டுடைய நிலைப்பாடை மிக தெளிவாக எடுத்து வச்சிட்டாரு நம்ம ptr. இப்ப இதோட நிலைமை என்னாச்சு தெரியுமா? இன்னைக்கு நாடாளுமன்ற நிலைக்குழு கூடி என்ன தெரியுமா சொல்லியிருக்கிறாங்க? ஏற்கனவே பட்ஜெட்ல அலோகேட் பண்ணியாச்சு, அப்படி அலோகேட் பண்ண அந்த நிதியை எதற்காக ஒரு பாலிசி ஏற்கல அப்படின்றதுக்காக நீங்க நிறுத்தி வச்சிருக்கிறீங்க? இந்த நிறுத்தி வச்சது தப்பு. உடனடியாக மாநில அரசு கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி அந்த நிதியை மறுபடியும் விடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நாடாளுமன்ற நிலைக்குழுவே மிக தெளிவாக சொல்லிருச்சு. நாடாளுமன்ற நிலைக்குழு தான் ரொம்ப முக்கியமான ஒரு குழு. ஏன்னா இதுல வந்து எல்லா கட்சி தலைவர்களுமே இருப்பாங்க. அவங்க இந்த நிதியுடைய வரவு செலவு உள்ளிட்ட எல்லா விஷயத்தையுமே கண்காணிப்பாங்க. அவங்களே இப்போ தமிழ்நாட்டுக்கும் சரி, மேற்குவங்கத்துக்கும் சரி, கேரளாவுக்கும் சரி, நீங்க PM ஸ்ரீயை சுட்டி காட்டி நிறுத்தினது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக நிதியை விடுவிக்க சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இவங்க நிதியையும் பிடிச்சி வச்சுட்டு நம்மளை மொழி வெறியர்கள், இன வெறியர்கள், நில வெறியர்கள் அப்படின்னு சொல்லிட்டு முத்திர குத்துற வேலையும் இவங்க ஈடுபடுறாங்க. ஆனா ஒவ்வொரு முறையும் இவங்க ஒரு அடி எடுக்கும் போது tamil nadu 2 அடி எடுத்து வச்சு இவங்களுடைய கருத்துக்களை தொடர்ச்சியாக பின்னுக்கு தள்ளிட்டு தான் வருது. அதுவும் குறிப்பாக முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு வட இந்தியாவில் திமுக பற்றியும் tamil nadu அரசு பற்றியும் முதலமைச்சர் ஸ்டாலின் பற்றியும் அமைச்சரான ptr அவர்களை பற்றியும் மிக பிரபலமாக வட இந்தியர்கள் பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அவருடைய கருத்துக்களை உள்வாங்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதனாலதான் RSSல இருந்து BJPல இருந்து இன்னைக்கு யோகி ஆதித்யநாத் வரைக்கும் கதறுவதை நம்மளால பார்க்க முடியுது. தொடர்ச்சியாக அவங்க கதறுவாங்க, தொடர்ச்சியாக அவங்க அம்பலப்படுவாங்க. வட இந்தியாவையுமே தமிழ்நாட்டை போல மீண்டெடுப்போம். நன்றி.